பேசிட்டு அவங்க
பேசிட்டு இருக்காங்களா?
வணக்கம் அன்பு நண்பர்களே,
ஒன் பை ஒன்னாக பேசிட்டு வருவாங்க. ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ஜிவிஎஸ் வழங்கும் சற்று முன் வந்த ஹை சேலரி வாண்டட், அதாவது 25,000 ரூபாய்க்கு மேலே சம்பளம் கேட்குறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்தோன்னே சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய சொல்லியிருந்தீங்க. எதிர்பார்த்த வேலையை எதிர்பார்த்த சம்பளத்தில் விரும்புகிற ஏரியாவில் உருவாக்கி தர்றதா நம்ம ஜிவிஎஸ் ஜாப்ஸோட மிகப்பெரிய சேவையே. அதில் இப்போ 25,000 ரூபாய்க்கு மேலே கேட்டவங்களுக்கு சற்று முன் வந்த வேலை வாய்ப்பில் நம்ம சொல்ல போகிறோம் இப்போது இந்த வீடியோவில். வாங்க அந்த வேலை வாய்ப்பில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய்க்கு மேலே இருக்கிற வேலை வாய்ப்புகள் பார்த்திங்கன்னா இப்போ
இந்த மாதிரி வேண்டான்னு சொன்னாங்களா?
ஜெனி அப்பேரல் நிறைய பேர் குவாலிட்டி அசூரன்ஸ் இருந்தீங்க. 10 வருஷம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா 39,000 ரூபா சம்பளம். ஜெனி அப்பேரலில் ப்ரொடக்ஷன் கட்டிங் எல்லாமே பார்த்துக்கிற மாதிரி குவாலிட்டி வைஸாக 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்.
40 பேத்துக்கு அந்த மாதிரி சொன்னாங்களா?
15 வேலம்பாளையத்தில் இன்டர்வியூ நடந்துகிட்ருக்கு. இந்த வேலை வாய்ப்புக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற குவாலிட்டி அசூரன்ஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். ஏன்னா அந்த நிறுவனத்தில் தங்குற இடம் இருக்குது. தங்குற இடத்தோடு நீங்கள் 39,000 சம்பளத்தில் திருப்பூரில் குவாலிட்டி அசூரன்ஸாக ஜெனி அப்பேரலில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அடுத்து பாருங்கள், அதே நிறுவனத்தில் ஹெச்ஆர் மேனேஜர்
40 பேத்துக்கு அந்த மாதிரி சொல்லிட்டீங்களா?
சேலரி போடுறது, இஎஸ்ஐ பிஎஃப் ஆடிட்டிங் நாலேஜோடு இருக்கிற 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஹெச்ஆர் மேனேஜருக்கு 34,000 ரூபா சம்பளம். இதே நிறுவனத்தில் இருக்குது ஜெனி அப்பேரலில் 5 வேலம்பாளையம் அவினாசி ரோடு. இந்த யூனிட்டுக்கு 4-5, இந்த மிகப்பெரிய எக்ஸ்போர்ட் கம்பெனி இது, 4-5 யூனிட் இருக்குது, அன்னூர் இந்த மாதிரிலாம். அப்போ அந்த யூனிட்டில் இருக்கிற எல்லா ஸ்டாஃப்ஸ் அண்ட் லேபர்ஸையும் சேலரி போடுறது, இஎஸ்ஐ பிஎஃப் பார்க்குறதுன்னு மிக பிரம்மாண்டமான வேலை. அதாவது ஒரு சில பேர் ஹெச்ஆர் இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம மிடில் லெவல்லே ஒர்க் பண்ணுறோமே, சின்ன லெவல்லே ஒர்க் பண்ணுறோமே, ஒரு பெரிய நிறுவனத்தில் நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்னு கனவுகளோடு நிறைய பேர் இருந்திருப்பீங்க. உங்களுக்கான மிக பிரம்மாண்ட வேலை வாய்ப்பு இந்த 6-7 யூனிட் இருக்குது ஜெனி அப்பேரலுக்கு. ஹெச்ஆர் மேனேஜர் 34,000 ரூபா சம்பளம். அடுத்த நிறுவனம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கைவின் அப்பேரல் கட்டிங் இன்சார்ஜ் 29,000 சம்பளம். கட்டிங் ஆர்டர் ஷீட்டில் மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி, மேனுவல் கட்டிங் மிஷின் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி 3 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற கட்டிங் இன்சார்ஜுக்கு 29,000 சம்பளம். காந்தி நகர் அவினாசி ரோடு. அடுத்து பாருங்கள் உங்களுக்கு ரீச் ஃபேஷன்னு சொல்லி 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மெர்ச்சன்டைசருக்கு 29,000 சம்பளம். அவினாசி ரோடு சாமுண்டிபுரத்தில் இருக்குது இந்த நிறுவனம். அடுத்து பிரவீன் டெக்ஸ்ன்னு சொல்லி பல்லடத்தில் 29,000 சம்பளம். ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் வேலைவாய்ப்பு பல்லடத்தில் இருக்குது. அடுத்து நிறைய செக்யூரிட்டி நல்ல சம்பளத்தில் கேட்டிருந்தீங்க. செக்யூரிட்டி ஆஃபீஸர் ரேஞ்சுக்கு சன்வின் இம்பெக்ஸில் 29,000 சம்பளம், அவினாசி ரோடு அவினாசியில்.
அடுத்து ஈரோட்டில் e commerce executive, digital marketing, social media அட்வர்டைஸ்மெண்ட்லாம் maintain பண்ணிக்கிற மாதிரி 5P ventures private லிமிடெடுங்கிற நிறுவனத்தில் இ காமர்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் 29,000 சம்பளம், தங்குற இடத்தோட. அடுத்து பாருங்கள், கோயம்புத்தூரில் வேலைவாய்ப்பு, காந்தி நகரில் இன்டர்வியூ, திருப்பூர் காந்தி நகரில் interview. Advance clothing concept factory manager 40,000 ரூபா சம்பளம். அடுத்து எஸ்நிட்ஸ் 29,000 சம்பளம், 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மெர்ச்சன்டைசருக்கு. ப்ரோக்ராமிங் எல்லாம் போட்டுக்கணும், அசரிஸு, பர்ச்சேஸு, சிக்மெண்ட்டு எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரியான மெர்ச்சன்டைசர் எஸ்நிட்ஸில் மங்கள ரோடு, ஆண்டிபாளையம். அடுத்து ஆர்மனக் India private limited factory manager 44,000 ரூபா சம்பளம், கே செட்டிப்பாளையம், தாராபுரம் ரோடு. அடுத்து பாருங்கள், வின்ஃபீல்டு டெக்ஸ்டைல் ஃபேப்ரிக் இன்சார்ஜ் 29,000 சம்பளம். பேட்டர்ன் மாஸ்டர், நிறைய பேட்டர்ன் மாஸ்டர் கேட்டிருந்தீங்க, இதோ வந்தாச்சு பாருங்கள் வேலைவாய்ப்பு, 34,000 ரூபா சம்பளம், பூலுவட்டி PN road. அடுத்து ஆக்டிவ் அப்பேரல் 37,000 ரூபா சம்பளம், 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஃபேப்ரிக் இன்சார்ஜுக்கு, தென்னம்பாளையம் பள்ளர் ரோடு. அடுத்து மெர்ச்சன்டைசர் எஸ்ஏபி தேட்டரு 29,000 சம்பளம், 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், சீனிவாசா தேட்டர்கிட்ட. அடுத்து வைசாக் கார்மெண்ட்ஸ் பேட்டர்ன் மாஸ்டர் 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் 34,000 ரூபா சம்பளம் உறுதி, 15 வேலம்பாளையம் அவினாசி ரோடு. அடுத்து விக்டோரியஸ் கிளாத்திங் மெர்ச்சன்டைசர் 29,000 சம்பளம். அடுத்து நைல் அப்பேரல் 36,000 ரூபா சம்பளம், 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும் மெர்ச்சன்டைசருக்கு. இதில் என்ன ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா மேல் ஆர் ஃபீமேல் அப்ளை பண்ணலாம், 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க. அடுத்து சாஃப்ட் கோசரிஸ் பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோப் 29,000 சம்பளம். அதே நிறுவனத்தில் மெர்ச்சன்டைசர் இருக்குது, 32,000 சம்பளம். அடுத்து வேகா இம்பெக்ஸ் சீனியர் மெர்ச்சன்டைசர் 39,000 சம்பளம். கர்டெக்ஸ் எக்ஸ்போர்ட் 29,000 சம்பளம், ஜூனியர் மெர்ச்சன்டைசர். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு இருக்குது. இப்போ மட்டுமே 44 நிறுவனங்கள் இன்றைக்கி இன்டர்வியூ இருக்குது. இந்த டீட்டெயில் அத்தனையும் நம்மளோட மொபைல் ஆப்பில் லிஸ்ட் ஆகிருக்கு. நீங்கள் இலவசமாகவே பார்த்துக்கலாம், இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஜிவிஎஸ்க்கு கால் பண்ணுங்கள். அனைத்து வேலைவாய்ப்பும் இலவச வேலைவாய்ப்பு தான். கால் பண்ணோன்னே கம்பெனி நம்பர் உங்கள் வாட்ஸ்அப்புக்கே அனுப்பிச்சிருவாங்க. இந்த சேவையை நீங்கள் முழுசாக பயன்படுத்தி நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணணுன்னா அந்த இன்டர்வியூ ஸ்டேட்டஸ் மட்டும் ப்ராப்பராக கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா போதும். அடுத்தடுத்த கம்பெனி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் நினைக்கிற சம்பளத்தில் நினச்ச வேலை வாய்ப்பை நினச்ச ஏரியாவில் நீங்கள் உறுதியாக ஜாயின் பண்ணிடலாம். இன்னும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க.
இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேரும், அதிக சம்பளத்தில் எதிர்பார்க்குற அத்தனை பேரும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களை மாதிரியே அதிக சம்பளத்தில் எதிர்பார்க்குறவங்க, இந்த மாதிரி வேலைவாய்ப்பு தேடுறவங்க அத்தனை பேர்த்துக்கு இந்த வீடியோ சென்றடையும். நம்ம இலவச வேலைவாய்ப்பு கொடுக்கறதோட நோக்கமே என்ன அப்படின்னா, வேலை தேடுற ஒருத்தருக்கு கூட வேலை இல்லாமல் இருக்கக்கூடாது. வேலை வாய்ப்பு ஒரு இடத்துல இருக்குது, வேலை தேடுறவங்க ஒரு இடத்துல இருக்காங்க. இந்த தகவல் அவங்களுக்கு தெரியறதில்ல அப்படிங்கிறதுக்காகத்தான் கடந்த 15 வருஷமாக நம்ம இந்த சேவையை செஞ்சிட்ருக்கோம். அப்போது உங்களோட சப்போர்ட் என்ன அப்படின்னா, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு இந்த வீடியோவை நம்மளோட யூடியூப் கொண்டு அடையும், கொண்டு சேர்க்கும். அப்போது எளிமையாக வேலை தேடுறவங்களுக்கு அவங்க எதிர்பார்க்குற ஏரியாவில் வேலை வாய்ப்பு உறுதியாக கிடச்சிரும். ஏன்னா நம்ம இலவச சேவையாக கொடுத்துட்ருக்குறோம், கால் சென்டர் வச்சுருக்கோம், கம்பெனிக்கும் கூப்பிட்டு சப்போர்ட் பண்ணுறோம், அவங்கள சேர வரைக்கும் நம்ம வந்து பார்த்துக்கிறோம். அப்படி செட் ஆகலைனாலும் அடுத்தடுத்த நம்பர் கொடுக்குறோம். அதனால் இதில் வேறு அத்தனை பேரும், இதில் வேலை தேடுற அத்தனை பேர்த்துக்கு உறுதியாக வேலை கிடச்சிட்டு இருக்குது. கடந்த ஒரு வாரத்தில் எத்தனை பேர் வேலைக்கு சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிற தகவலெல்லாம் நான் நேற்று நைட் லைவில் சொல்லியிருக்கேன், பாருங்கள். 94 பேர் கடந்த ஒரு வாரத்தில் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிட்டாங்க. 120 பேர்த்துக்கு இன்டர்வியூ டேட் கொடுத்துருக்காங்க, வர 1ஆம் தேதிக்கு மேலே ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.